வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் கமல்ஹாசன் இன்றைக்கி அமெரிக்காவில் எல்லா வேலைகளையும் கரெக்டாக செஞ்சிட்ருக்காரு. இப்போ நம்ம ரசிகர்கள் மத்தியிலும் சரி, மக்கள் நீதி மய்ய தொண்டர்கள் மத்தியிலும் சரி, சினிமா பிரபலங்கட்டிலும் சரி, அவர் பிறந்த நாளுக்கு இங்கே வருவாரா இல்லை அமெரிக்காவிலேயே இருப்பாரா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம். இந்த சந்தேகம் வந்தது நியாயம்தான். ஏன்னா அமரன் படம் இருக்கு இல்லையா, அந்த அமரன் படனுடைய ப்ரமோஷன் வேலையிலெல்லாம் உலகநாயகன் இங்கே இருக்கும்போதே செஞ்சு முடிச்சிட்டாரு. அவர் நேர டெலிவிஷனில் என்ன மாதிரி தோன்றி என்ன பேசுவார், எப்படியெல்லாம் விழா நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னதாகவே இங்கே ஷூட் பண்ணி எல்லாம் பண்ணி ரெடியாக அதை அவரே நேரிலையும் பார்த்துட்டாரு. மன நிறைவாக இருந்தது. விஜய் இது நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் ரொம்ப சந்தோஷம். தலைவர் வந்து ஊருக்கு அது வெளிநாட்டுக்கு போனாலும் நம்ம பட விஷயத்தில் நம்ம விஷயத்தில் ரொம்ப இரக்கமோடு கரெக்டாக நடந்துக்கிறாரே, அப்போ நான் இரக்கம் இல்லாதவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வந்துடும்ல. அது இல்லைங்க, நல்லவர், ஏதோ வாயில் வந்துருச்சு, நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பாராட்டி அந்த ப்ரொமோஷன் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு அப்படின்னா. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் அட்லி, சல்மான்கான், உலகநாயகன் கமல்ஹாசன் இவர்களெல்லாம் இணையும் படத்தின் ஷூட்டிங் ஜனவரியில் ஆரம்பமாகிறது அப்படிங்கிற ஒரு தகவலை ட்விட்டரில் ஒரு நண்பர் பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு அப்படியே திடுக்குன்னு ஆயிடுச்சு. பேசிக்கிட்டு தானே இருக்காங்க, இன்னும் பேச்சளவில் தானே இருக்குது, தலைவர் இன்னும் ஒப்புதல் சொல்லலையே, அப்படி இருக்கும்போது இந்த அறிவிப்பு எப்படி வரும்? சரி அப்படின்னு சொல்லி நம்ம அட்லி தரப்பில் விசாரிக்கலாம்னா அட்லியே இன்னும் 2 நாள் கழிச்சு தான் இங்கே வர்றாரு, சென்னைக்கு வர்றாரு. அவர் தரப்பில் விசாரித்தா அவங்க ஒரு புது ஐடியாவில் இருக்காங்க. இந்த படம் சல்மான்கான் கமல்ஹாசன் இணையும் படம் மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட வேண்டிய படம். இப்போ லைக்காவுக்கு போக முடியாது. லைக்கா வந்து இப்போ பல நெருக்கடியில் இருக்காங்க. அந்த நெருக்கடிகளெல்லாம் மறந்து மீண்டு வருவதற்குள் இந்த படமெல்லாம் ரொம்ப தாமதமாயிரும். ஆகவே அடுத்த சாய்ஸ் யாருன்னு பார்த்தாங்க. சரி, நம்ம மகேந்திரன், அதாவது ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் இருக்கு இல்லையா, Rajkamal international and Vijay TV, இந்த ரெண்டு காம்பினேஷன் சேர்ந்தால் நம்ம பெருசாக பெரிய அளவில் படம் எடுக்கலாம். ராஜ்கமல், மகேந்திரன் ராஜ்கமலில் தான் இருக்கார். இருந்தாலும் அவர் ஒரு அடிஷ்னலாக அவர் ஒரு இதை இது பண்ணிவிட்டு விஜய் டிவியோடு சேர்ந்து சொன்னோம் மிகப்பெரிய அளவில் இந்த படத்தை பண்ணலாம். ஏன்னா விஜய் டிவின்னு வரும்போது ஒரு பிரபல வட இந்திய தயாரிப்பு நிறுவனமும் இதில் முதலீடு பண்ணுவதற்கு தயாராக இருக்குது. ஆக பெருத்த செலவில், பெரும் செலவில் இதை இன்டர்நேஷ்னல் அளவுக்கு கொண்டு போகலாம், அப்படிப்பட்ட படத்தை எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இப்போ இந்த இதை விசாரிக்கும் போது எனக்கு என் காதில் விழுந்துச்சு. சரி, அப்போது அட்லி வந்தவுடனே இது முடிவாயிருமா? அட்லி வந்தவுடனே அவர் மகேந்திரனோட பேச போகிறார். ராஜ்கமல் இன்டர்நேஷ்னலில் தான் மகேந்திரன் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாடி அவர் விஜய் டிவியில் இருந்தார். அப்புறம் பிக் பாஸ்லேருந்து அவர் உலகநாயகன் கமல்ஹாசனோடு வந்து, அதாவது நம்ம சந்திரஹாசன் மறைவுக்கு பிறகு கமல்ஹாசனுக்கு வலதுகரமாக இருந்தவர் சந்திரஹாசன். அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த இடத்தை நிரப்பக்கூடிய ஆள் இல்லையேன்னு தேடிக்கிட்டு இருந்தபோது தான் மகேந்திரன் வந்து சேர்ந்தார். அந்த மகேந்திரனை வச்சு தான் இப்போ எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் பாட்டு கவலை இல்லாமல் ஃபாரின் போய் மற்ற வேலைகளை பார்த்தாலும் மகேந்திரன் இங்கே உள்ள வேலைகளெல்லாம் பார்த்து சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு. ஆகையினால இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் மகேந்திரனை கூட்டு சேர்த்துக்கிட்டு விஜய் டிவி சேர்த்துக்கிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அது அட்லி இங்கே சென்னைக்கு வந்த பிறகு அவர் மகேந்திரனுடன் பேச இருக்கிறார் இது பற்றி அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சது. அந்த ஒரு சந்தோஷமான தகவலை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே சார் அந்த ஸ்டாருக்கு அப்படி ஒரு படம் இருக்குது, இந்த ஸ்டாருக்கு இப்படி ஒரு படம் இருக்குது, நம்ம ஸ்டாருக்கு எந்த படம் இருக்குது சார் அப்படின்னு கேட்டால் தக் லைஃபே இருக்குது, உலக சாதனை அந்த படம். அதை விட அடுத்த சாதனைக்கு போகிறது தான் சல்மான்கான் அண்டு உலகநாயகன் அட்லி இணையிறது. இதில் உலகநாயகன் பேர் தான் முதல்ல வரும், அதான் கவலைப்படாதீங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் அண்ட் சல்மான்கான் அட்லி தான். ஆகவே இந்த யாரை முன்னால் பேர் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம் நமக்கு. ஆனால் அட்லி வந்த பிறகு அதற்கான முழு பேச்சு நடந்து முடிந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. இந்த நம்பிக்கை பலனளித்த பிறகு, அதாவது அது நிஜமாகிற போது உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய பிறந்த நாளுக்கு இங்கே வருவாரா இல்லை வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு இது தீர்த்து வைக்கப்படும். அது வரைக்கும் அவர் இப்போதுள்ள நிலையில், இப்போதுள்ள சூழ்நிலையில் அவர் வர்ற மாதிரி இல்லை. ஆனால் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலை மட்டும் இப்போ நான் சொல்லிக்கிறேன். சரி, அடுத்து இந்த ஒரு பாட்டு, ஒரு இனிமையான பாட்டு, மாலை பொழுதின் மயக்கத்திலே அப்படிங்கிற ஒரு பாட்டு, பாக்கியலட்சுமியில் வரும் பாட்டு, ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி இந்த மாதிரி அவங்க சேர்ந்து பாடுற ஒரு பாட்டு. அதாவது இந்த பாட்டை எதுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த முடிவில் சொல்கிறேன். ஒரு சஸ்பென்ஸ் வைக்கிறேன் நான். ஏன்னா எல்லாரும் சஸ்பென்ஸ் வைக்கிறாங்க, நமக்கும் சஸ்பென்ஸ் வச்சு பேசுவோமே. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறேங்க, ஆதரிங்க. மாலை பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன் தோழே. கனவுல வந்து ஒருத்தர் வந்தார். அதாவது நேரில் பார்க்கும்போது, கனவில் பார்க்கும்போது இன்பமாக இருக்குது, ஆனால் நேரில் பார்க்கும்போது துன்பமாக இருக்குது. அந்த கனவுல வந்தவர் யார் அப்படின்னு கேட்டேன் தோழி. அதுக்கு அந்த தோழி சொல்கிறாளாம், கனவில் வந்தவர் தான் உன்னுடைய கணவர் அப்படின்னா. அப்படியா? கணவர்னா அப்புறம் கனவு முடிஞ்சு போனவனா காணாமல் போயிட்டார், அது ஏன் அப்படின்னு அந்த பாட்டு பாடுற தோழிக்கு சந்தேகம். கணவர்னு சொல்கிற, கனவு முடிஞ்சானா அவர் ஏன் காணாமல் போகணும், என் பக்கத்தில் இருக்கணும்ல. இதை எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ சில ஊடகங்களில் திட்டமிடப்பட்டு ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அது ஒரு தகவல் தான். ஐஸ்வர்யா ரஜினியும் தனுஷும் சேரப்போகிறார்கள். இந்த சேரப்போகிறார்கள் என்ற மகிழ்ச்சி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுத்துருக்கிறது அப்படின்னு ஒரு தகவலை பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இது முடிஞ்சு போச்சு, ரெண்டு தரப்பிலும் பேசிட்டாங்க, ஆகவே இந்த இணைப்பு சீக்கிரமாக நடந்துடும் அப்படிங்கும்போது தான் எனக்கு ஐஸ்வர்யா ரஜினின்னு எனக்கு மாலை பொழுதின் மயக்கத்திலே தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த அம்மா மாலை பொழுதின் மயக்கத்தில் இந்த கனவை காண்றாங்க. தனுஷ் அவர் வேறு ஒரு கனவுல இருக்கார். இது எப்படி சேரும், சேர முடியும்? சேர்ந்தால் எல்லோரையும் விட நாமும் நமது ரசிகர்களும் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்போம். ஏன்னா ஒரு குடும்பம் பிரியக்கூடாது, அதுதானே கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறது தான் நல்லது. ஆனால் சேர முடியாத அளவுக்கு அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குங்கும் போத சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னு தான் தோணுது. சரி, அடுத்த செய்தி. தங்கலான், வாழை, ஜமா, மகாராஜா, ஜிகர்தண்டா XX இந்த படங்கள்லாம் இந்திய குழுவினால் ஆஸ்காருக்கு போகிற படங்கள் தேர்வு குழுவில் இந்த படங்கள்லாம் இருந்ததாம். இந்த படங்களில் ஒன்று ஏதாவது ஒன்று அங்கே ஆஸ்காருக்கு போகும் தகுதி இருக்குது அப்படின்னு ஒரு அந்த கமிட்டியினர் தீர்மானித்து இந்த 6 படங்களை ஒரு 6 படங்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்க.
நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருந்தது. தங்கலான், ஜமா, மகாராஜா, வாழை. வாழைங்கிறது வந்து ஒரு வாழ்வியல் உண்மை சம்பவம், பிரமாதமாக இருந்தது. ஆனால் இந்த படமெல்லாம் இதெல்லாம் கிடையாதுப்பா, இந்த படத்துக்கெல்லாம் ஆஸ்கார் போகக்கூடிய தகுதியே இல்லை. நீங்களே பீத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் படம் பெருசுன்னு நீங்களே பீத்திக்கிற வேண்டியதுதான். ஆனால் அது ஆஸ்கார் போகிற அருகதை இந்த படங்களுக்கெல்லாம் இந்த நீங்கள் அனுப்பிச்ச படங்கள் 6 படங்களில் எதுக்குமே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படத்தை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஆஸ்காருக்கு. ஆமீர் கான் தயாரித்த படம். புதுசாக கணவன் மனைவி கல்யாணம் பண்ணிட்டு ட்ரெயினில் போகிறாங்க. அங்கே ஏகப்பட்ட ஜோடிகள், கல்யாணம் பண்ண ஜோடிகள்லாம் இருக்காங்க. ஊர் வந்தவுடனே தூங்கிக்கிட்டு இருந்த புருஷன் உடனே தன்னுடைய மனைவி கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போகும்போது வாசலில் வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கும்போது தான் தெரியுது அவன் அந்த பொண்ணு வந்து இவன் பொண்டாட்டி இல்லைங்கிறது. அடப்பாவி, யார் பொண்டாட்டியவே இழுத்துட்டு வந்துட்டே அப்படிங்கிற ஒரு திகில். சரி, கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தவன் தம் புருஷன் இல்லைங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியும்ல, அவன் ஏன் இஷ்டப்பட்டு வந்தான்? இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டை வச்சு அந்த படத்தை ஆமீர் கான் தயாரிச்சிருந்தார். நல்லா பேசப்பட்ட படம், சிறந்த படம். இந்த மாதிரி திரைக்கதையிலெல்லாம் பல வித்தியாசங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நல்ல படம். லாபட்டா லேடிஸ் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய பேர். அந்த படம் தான் ஆஸ்காருக்கு போகுது. இந்திய நாட்டின் சார்பில், இந்திய திரைத்துறை சார்பில் அனுப்பப்பட்ட அந்த படம் ஆஸ்கார் பெருமா பார்க்கலாம். அடுத்த மாதம், அடுத்த வருஷம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி தெரிஞ்சிடும். சரி, அடுத்த செய்திக்கு போகலாம். இன்னொரு சுவையான செய்தியை, அரசியல் கலந்த செய்தி தான், நம்மளும் கொஞ்சம் சொல்லி வைப்போமே, எல்லாருக்கும் ஒரு இதாக இருக்கும்ல, சந்தோஷமாக இருக்கும்ல. இப்போ மோடி இருக்கார்ல, மோடி பிரதமராக இருக்கார். இந்த மோடிக்கு பிரதமர் பதவியில் இருந்து விலகின பிறகு அடுத்த பிரதமர் யார் அப்படின்னா அமித்ஷாவான். சரி, இப்போ அவங்க தானே முதல்ல இருக்காங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் கூட அர்ச்சுனனுக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்த 2 பேரையும் வர்ணித்து சொல்லியிருந்தார். அதில் யார் அர்ச்சுனன் யார் கிருஷ்ணனுங்கிறதெல்லாம் தெரியாது, நடக்கிற போது பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லியிருந்தார். இந்த இதை வச்சு அடுத்த பிரதமர் அமித்ஷா. சரி, அப்போ மோடி அவர்தாயா ஜனாதிபதி அப்படின்னு ஒரு ஊடகம் வந்து வடநாட்டில் வந்து ஒரு ஊடகம் வந்து ஒரு செய்தியை போட்டிருக்கு. அந்த செய்தி எங்கே இருந்து வந்ததுன்னா நாகபுரி RSS தலைமையிடத்திலிருந்து கசிந்திருக்கிறது அந்த செய்தின்னு அந்த செய்தியை போட்டவங்க சொல்லியிருக்காங்க. RSSஇன் தலைமையகம் வந்து நாகபுரிங்கிறது தெரியும். RSS தான் பாஜகவை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறதுங்கிறது தெரியும். ஆக அந்த செய்தி உண்மையாக இருக்க முடியுமா? அது வந்தால் நாட்டுக்கு நல்லதா? நீங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்லிட்டு, இந்த திருப்பதி லட்டு நாடு பூரா லட்டு சாப்பிட்டாங்க, எல்லாம் வெறும் சாப்பிட்டு எத்தனை வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, 5 வருஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பக்தர்கள்லாம். அவங்கெல்லாம் எதுக்குமே நல்ல நோய் நொடி இல்லாமல் நல்லா தான் இருக்கான். இப்போ இந்த ஆத்திகர்கள் இருக்கார்கள், இந்த சனாதனவாதிகள், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, 5 வருஷம் தீட்டுக்கு விட்டு போச்சு, ஆகவே இந்த தீட்டுப்பட்டு போனதை கழிக்கணும்னா நீங்கள் சாயங்காலம் வீட்டில் 5 மணிக்கு 6 மணிக்கு விளக்கேற்றுங்க, அப்புறமேலே ஓம் வெங்கடாஜலபதி நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி சொன்னீங்கன்னா அந்த தீட்டு போயிடும் அப்படின்னு ஒரு புத்திசாலி ஒருத்தன் போட்டிருக்கான். அரசாங்கத்தில் உள்ளவன் தான். அடுத்து ஆந்திராவில் உள்ள துணை முதலமைச்சர் இருக்கார்ல, பவன் கல்யாண், சிரஞ்சீவியுடைய பிரதர், அவர் என்ன பண்ணார்னா இப்போ தன்னை சுத்தமாக ஒரு சனாதனவாதியாக மாற்றிக்கிட்டார். பிஜேபிக்கு சப்போர்ட்டாக நிறைய சொல்கிறாரு. அவர் இப்போ விஜயவாடாவுக்கு போனார். விஜயவாடாவில் கனகதுர்கா ஆலயம்னு ஒரு பெரிய ஆலயம் இருக்குது, பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த ஆலயத்துக்குள்ள போய் அந்த படி இருக்குல்ல, அந்த படியெல்லாம் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி இவர் க்ளீன் பண்ணாராம். இதனால அந்த இது போயிருமா, தீட்டு போயிருமா, கடவுளுக்கு செஞ்ச பாவம் போயிருமா? அட பாவிகளா. இன்னொருத்தன் அவன் என்ன சொல்கிறான், யோ திருப்பதியில் போய் படிகளை கழுவலாம், ஆனால் படிகள் நிறையா, கனகதுர்கா ஆலயத்தில் வந்து படிகள் கம்மி, அதனால தான் அவர் அங்கே போய் செய்கிறாரு அப்படின்னு ஒருத்தன் போடுறான். இன்னொருத்தன் சொல்கிறான், விஜயவாடாவுக்கு ஷூட்டிங் போயிருந்தார், அந்த ஷூட்டிங் நேரத்தில் சும்மா இருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு அவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, இதெல்லாம் தேவையா, சந்திரபாபு நாயுடுக்கு இது போதாத காலம் யா அப்படின்னு ஒருத்தன் சில சொல்கிறான். இப்படி பல அரசியல் சம்பந்தங்கள்லாம் அந்த பேசப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் இதை நீங்கள் காதில் போட்டுக்கணும். இன்னொன்று, சினிமா விஷயம் சம்பந்தமாக சித்திக், நம்ம ஆக்டர், மலையாள ஆக்டர், இவர் மேலே ஒரு பொண்ணு வந்து என்னை லாட்ஜில் படம் பார்க்கும்போது, அதாவது இதுக்கு ப்ரீவியூக்கு போயிருந்தோம், அந்த ப்ரீவியூக்கு போயிருக்கும்போது இந்த மாதிரிலாம் லாட்ஜில் என்னை வச்சு துன்புறுத்தினார், இது பண்ணார் அப்படின்னு சொல்லி காம சேட்டைகளெல்லாம் பண்ணினார்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தாங்கல்ல. அந்த புகாரின் மேலே கோர்ட்டில் ஒரு இது நடந்தது. இவர் வந்து ஜாமீன் மனு போட்டிருந்தார், ஆன்டிசிபேட்டரி மெயில் போட்டிருந்தார், ரிஜெக்ட் பண்ணிட்டான். இவர் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு பெயில் கொடுக்கணும்னு. அது என்னன்னு தெரியல. அதுக்குள்ளாகவே இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் உனக்கு கொடுக்கக்கூடாது, கொடுக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணதுனால போலீஸ் வந்து உடனடியாக சித்திக்கை கைது பண்ணும் அபாயம் இருக்கிறது, ஆபத்து இருக்குங்கிறதாக கேரளாவில் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஏஆர் ரஹ்மான் அவர் ஒன்று குறைப்பட்டுக்கிட்டு இருந்தார். நான் வந்து இந்தியில் படங்களை, சில படங்களில் பாம்பே இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் நான் மியூசிக் போட்டிருந்தாலும் என்னை அங்கே யாரும் இவன் ஒரு தமிழன் தான், இவன் தமிழுக்கு மட்டும்தான் பண்ணுவான், இவன் ஒரு தென்னிந்தியன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த தாள் படம்னு ஒரு படம், தாள்ங்கிற படத்துக்கு நான் மியூசிக் போட்டேன், சூப்பராக இருந்துச்சு. அதற்கு பிறகுதான் எனக்கு இந்தியன்கிற அந்தஸ்தையே கொடுத்தாங்கன்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்காரு. நாடு எங்கே போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.